இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது? குறிப்பாக இந்த 2025 இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 7வது மாதம் முடிஞ்சு 8வது மாதமே பிறக்க இருக்குது. இனி வருகின்ற நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி 18 அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ஆடிப்பெருக்கில் குறிப்பாக பெண்கள் செய்கிற விஷயத்துக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் அதாவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசி அன்பர்கிட்ட உங்களுக்கு பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நாங்களே ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா நிறைய விதமான குணாதிசயங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களை பற்றி தொடர்ந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. உங்களை பற்றி நீங்களே அறிஞ்சிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இந்த காலகட்டம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் உங்களை நீங்களே இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி உங்களை நீங்களே ஆராய்ச்சி பண்ணி உங்களை நீங்களே புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ரிஷபராசி என்பர்களை பற்றி அடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து என்ன செய்யலாம், ஆற்றங்கரைக்கு போய் பொதுவாகவே எல்லோரும் வந்து தாலி சரடு இந்த ஆற்றங்கரையில் போய் மாற்றிப்பாங்க இந்த ஆடி மாதத்தில். அப்படி மாற்றும் போது பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம், பெண்கள் போனதும் ஆற்றங்கரையில் போய் குளிச்சுட்டதும் தாலி சரடு மாற்றிட்டு வந்துடுவோம். இது வந்து பொதுவாகவே அப்படி செய்கிறோம். ஆனால் நம்ம ஆற்றங்கரையில் போய் குளிச்சுட்டு வரும்போது மூத்த சுமங்கலிகள் நிறைய பேர் அந்த இடத்துல வந்து தாலி சரடு மாற்றிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசி வாங்கணும். அவங்களுடைய ஆசி இருந்தது அப்படின்னா உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும். அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது தானமாக கொடுத்துட்டு வாங்க. ஒரு குங்குமம், மஞ்சள், அதே மாதிரி தாலி சரடு, வஸ்திரம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வீட்டில் கூட சுபகாரியம் நீண்ட நாளாக தள்ளி போயிட்டுருக்கு. வீட்டில் செல்வ செழிப்பு எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும், நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம். உங்களை பற்றி நீங்களே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வரும். நிதி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நான் தான் இப்போ கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கிட்டு போவான், கொடுக்க மாட்டான். நீங்களே கடன் வாங்கி தான் ஒருத்தர்கிட்ட வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கேன், கொடுப்பா கொஞ்சம் நேரம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு போவாங்க. ஆனால் வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப லேட்டாகும், ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராவது கடன் வாங்குறே வந்து ஏதாவது ஒரு முன்ஜாமீன் போட்டு கொடுத்துட்டு போ, அல்லது எனக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேட்டாங்க, உங்களுடைய நண்பர்களோ உறவுகளோ சரி கேட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஆடி மாதத்தில் வந்து கடன் வாங்க மாட்டாங்க. இந்த 15 நாளில் நீங்கள் வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆடியில் கடன் வாங்கினா தொடர்ந்து நீங்கள் கடன் வாங்குற மாதிரி அமைஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் வாங்குறத குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உறவுகளால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். வெளிப்படையாக பேசுவாங்க. எதாக இருந்தாலும் அப்படியே டக்குன்னு நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி பேசுகிறேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி வெளிப்படையாக பேசி உங்களுடைய மனதை காயப்படுத்துவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மற்ற எல்லா டைமோட இந்த டைமில் நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கூட டக்குன்னு ஒரு பொருளை வாங்கி போட்டு இந்தாண்ட பார்த்துட்டிங்கன்னா என்கிட்ட காசு வாங்காமல் விட்டுருவீங்க. சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே அனுப்பிச்சி விட்ருவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி வருகின்ற மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். போன மாதத்தை கம்பேர் பண்ணக்குள்ள இந்த மாதத்தில் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, ராகு இந்த முக்கிய கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்குது. தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பெருசாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்மந்தமான விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய சேமிப்பு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி சேமிப்பு ஒரு அளவுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி முடிந்தால் அருகில் முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. வெற்றிக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் இந்த ஆகஸ்ட் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சகோதரர்களால் சகோதரிகளால் இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த நிம்மதி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாமல் ஒரு நிலை இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் தலைமையிலிருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த இந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வழியில் கூட நீங்கள் கேட்குற அனுமதியெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கு இருவருக்கிடையே மூன்றாவது நபர் தலையிட்ட அனுமதிக்க வேண்டாம். அப்படி அனுமதிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ள விரிசல் பெருசாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மூன்றாம் நபர் தலையிட்ட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக தனியார் துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வேலை பார்த்துல இடத்த விட்டுட்டு வந்து சுயமாக தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஓரளவுக்கு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா குருவோடைய பார்வை ருண ரோக அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது. ஜீவஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. மறைந்திருந்த உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கு தகுந்த வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
ஆகஸ்ட் 3ல இருந்தே புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. அதே நேரத்தில் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உறவுகளால் இருந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பாலினத்தவரால் இருந்த தொல்லைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் மூன்றாம் நபர் தலையிட்ட உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ளே கொண்டுட்டு வராதிங்க. அப்படி கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி வயதானவங்களுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க, நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அருகில் ஏதாவது மாரியம்மன் ஆலயமோ அல்லது அம்மன் ஆலயமோ பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போய் அந்த ஆலயத்தில் மாலை வேளையில் ஒரு 6 மணிக்கு மேலே போய் அம்மன் ஆலயத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இருக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.